கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவன் கொடுத்த நல்ல நாளுக்காக கர்த்தருக்கு நன்றிகளை செலுத்தலாம். இந்த நாளில் கூட நம்முடைய தேவன் நம்மை எப்படியாக நம்மை அழைத்திருக்கிறார், நம்ம மேல எவ்வளோ அன்பு வைத்திருக்கிறார் அப்படின்றத நம்ம ஒரு சில காரியத்தை வைத்து தியானிக்கலாம். ஒரு வசனத்தை வாசிக்கும்படி கேட்கிறேன். எசேக்கியேலின் புஸ்தகம், எசேக்கியேலின் தீர்க்கதரிசன புஸ்தகம் 16ஆம் அதிகாரம். எசேக்கியேல்ல 16ஆம் அதிகாரத்துல அதுல 5வது வசனமும் 8வது வசனமும் வாசிக்கும்படி கேட்கிறேன். 5ம் 8ம். எசேக்கியேல் 16ல 5ம் 8ம்.
உனக்காக பரிதபித்து இவைகளில் ஒன்றையாகிலும் உனக்கு செய்ய ஒரு கண்ணும் உன் பேரில் இரக்கமாயிருந்ததுமில்லை. நீ பிறந்த நாளில் நீ அருவருக்கப்பட்டதினால் வெளியில் எறிந்துவிடப்பட்டாய். நான் உன் அருகே கடந்து போனபோது உன்னை பார்த்தேன். இதோ உன் காலம் பருவ காலமாயிருந்தது. அப்பொழுது என் வஸ்திரத்தை உன்மேல் விரித்து உன் நிர்வாணத்தை மூடி உனக்கு ஆணையிட்டுக் கொடுத்து உன்னோடு உடன்படிக்கை பண்ணினேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். இவ்விதமாய் நீ என்னுடையவளானாய்.
ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, எசேக்கியேலின் மூலமா வந்து தேவன் வந்து தீர்க்க தரிசன வார்த்தைகளை சொல்றாரு. யாருக்கு சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. இப்ப நீங்க வாசிக்கிறப்போ ஒரு வார்த்தை முடிச்சீங்க, இவ்விதமாய் நீ என்னுடையவள் ஆனாய். என்னுடையவள் ஆனாய்னா யாரு சொல்றாரு? ஒரு பெண்ணா அப்படின்னு பார்த்தோம்னா இஸ்ரவேல் சபையை சொல்றாரு. இஸ்ரவேல் வந்து ஸ்திரீக்கு அடையாளமா, அதாவது சபைக்கு அடையாளமா இருக்குது, அவர் மணவாளனுக்கு அடையாளமா இருக்கிறார். அப்போ இந்த இடத்துல நமக்கு தெரியும் இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படியாக வழி விலகி போனார்கள், அவங்க தேவனை ஏற்றுக்கொள்ளாமல் போனார்கள். ஆனாலும் தேவன் அநேக தீர்க்கதரிசிகளை, நியாயாதிபதிகளை, ராஜாக்களை அனுப்பி அவர்களை மீட்டுக் கொள்வதற்கு பார்த்தார். எப்படி நமக்கு வந்து இயேசு கிறிஸ்துவே இறங்கி வந்தாரோ, இப்ப பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுத்திருக்கிறாரோ, அதே போல அவர்களிடத்துலயும் நிறைய காரியங்கள் நடந்ததுன்னு நம்ம பார்க்கிறோம். இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம் எப்படி இஸ்ரவேலின் சபைக்கு அவருக்கு அவ்வளவு நேசம் இருந்ததோ, அதே போலதான் பிந்தின ஆதாம் ஆகிய கிறிஸ்து வந்து மணவாட்டி ஆகிய நம்மையும் அவர் அதிகமாய் நேசிக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்மளால புரிந்து கொள்ள முடியுது. அப்ப இங்க ஒரு வசனம் நம்ம வாசிக்கிறோம், என்ன அப்படின்னா, உனக்காக பரிதபித்து இவைகளில் ஒன்றையாகிலும் உனக்கு செய்ய ஒரு கண்ணும் உன் பேரில் இரக்கமாய் இருந்ததும் இல்லை, நீ பிறந்த நாளில் நீ அருவருக்கப்பட்டதினால் வெளியில் எறிந்துவிடப்பட்டாய். இவைகள் ஒன்றையாகிலும் செய்ய அப்படின்னா எதை அப்படின்னு பாத்தீங்கன்னா 4வது வசனம் வாசிங்க. எசேக்கியேல் 16ல 4ஆம் வசனம் வாசிங்க.
உன் பிறப்பின் வர்த்தமானம் என்னவென்றால், நீ பிறந்த நாளிலே உன் தொப்புள் அறுக்கப்படவுமில்லை, நீ சுத்தமாவதற்குத் தண்ணீரினால் குளிப்பாட்டப்படவுமில்லை, உப்பால் சுத்திகரிக்கப்படவுமில்லை, துணிகளில் சுற்றப்படவுமில்லை.
ஆமென். இப்ப நம்ம கொஞ்சம் திரும்பி பார்த்தோம் அப்படின்னா, அந்த உலகத்துல எத்தனையோ ஜனங்கள் இருக்கிற போதிலும் கூட தேவன் நம்மை தெரிந்து கொண்டார், நம்மை பெயர் சொல்லி அழைத்தார். நமக்கு தெரியும்.
ஆனா அவருடைய அழைத்த அழைப்புக்கு பின்னாடி அவர் நமக்காக பரிதபித்திருக்கிறார். அடுத்து நீங்க 8வது வசனம் பாத்தீங்கன்னா, நம்மை பார்த்தார். நம்ம கூட அநேக நேரம் தியானிக்கிறோம்ல, அவருடைய அழகான கண்கள் நம்மை கண்டதுனால இம்மட்டும் நம்ம உயிர் வாழ்கிறோம். அநேக இடங்கள்ல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்யறப்போ புதிய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா அவர் நின்று அவர்களை பார்த்து அப்படின்னு ஒரு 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 வாக்கியம் நீங்க வாசிக்க முடியும். அவருடைய பார்வை பட்டாலே அவ்வளோ பெரிய ஒரு வல்லமை உண்டு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். எத்தனையோ ஜனங்கள் இருக்கிற போதிலும் கூட அந்த இரக்கத்தை தேவன் நம்மேல் வைத்தார். எப்படி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வைத்தாரோ, எப்படி தாவீதுக்கு வைத்தாரோ, அதே போல இன்னைக்கு நமக்கும் அப்படிப்பட்ட இரக்கம் இருக்கு. அவர் இரக்கமுள்ள தேவனா இருக்கிறார். நம்முடைய அழைப்பு அப்படிப்பட்ட அழைப்பா இருக்கு. ஆனா நாமும் ஒன்றுமே இல்லாதிருந்தோம். அவர் சொல்றாரு, நீ பிறந்த நாளே அருவருக்கப்பட்டாய், உன்னை துணியை சுற்ற யாரும் இல்லை. உன்னை எப்படி எப்படி ஒரு அடையாளமா இருக்குன்னா, யாருமே வந்து ஒரு பிறந்த குழந்தைய உடனே தூக்கி போடுறது இல்ல. ஒரு ரொம்ப கல் நெஞ்சம் உள்ளவங்க தான் பெத்த பிள்ளைய வந்து தூக்கி போட்டுட்டு போறவங்க உண்டு. ரொம்ப ரேருன்னு வைங்களேன். அப்படியாக ஒரு தாயின் பாசம் ஏன்னா 9 மாதம் 10 மாதம் சுமந்து ஒரு பிள்ளையை வந்து யாராலையும் தூக்கி போட முடியாது. ஆனா அப்படி தூக்கி எறியப்பட்டவர்களாக தான் நம்ம இருந்தோம் இந்த உலகத்தினால. உலகம் நம்மை தூக்கி போட்டது, உலகம் நம்மை வந்து வெறுத்தது, கிறிஸ்துவின் நிமித்தம் நம்மை வெறுத்தது, வார்த்தையின் நிமித்தம், வசனத்து நிமித்தம் நம்மை வெறுத்தது, ஏன் நம்மளுடைய பாபத்து நிமித்தம் பழைய வாழ்க்கையை பார்த்தோம் அப்படின்னா எல்லாவத்து நிமித்தம் நம்மை வெறுத்தது. ஆனா அவர் நம்ம மேல பரிதபித்ததுனால, அவருடைய பார்வை நம்ம மேல பட்டதுனால, அவருடைய உடன்படிக்கை நம்ம மேல் இருப்பதுனால நம்ம இம்மட்டும் உயிர் வாழ்கிறோம். அடிக்கடி நான் பேசுகிறப்ப நான் சொல்லியிருக்கிறேன், மேவிபோசேத்துக்கு கிடைத்தது வந்து ஒரு பெரிய இரக்கம். நமக்கு தெரியும், யோனத்தானுடைய மகன், சவுல் ராஜாவுடைய பேரன். தாவீதும் யோனத்தானும் ரொம்ப ஒரு நெருங்கிய நண்பர்கள். அவங்களுடைய சங்கதி நீங்க வாசிங்க அப்படின்னா கிறிஸ்துவுக்கும் சபைக்கும் இருக்கிற அந்த உறவு வந்து அதுல தெரியும். அவ்வளோ தன் உயிரை போல தன் ஆத்துமாவை போல நேசிக்கிறாங்க ரெண்டு பேரும், யோனத்தானும் தாவீதும். அப்படி ஒரு உறவுல இருந்தா அவங்க ஒரு உடன்படிக்கை பண்ணி கொண்டாங்க. ஏன்னா யோனத்தானுக்கு தெரியுது அடுத்த ராஜா தாவீது தான். சவுல் என்னதான் தன்னுடைய மகனை ஆக்கணும்னு நினைச்சாலும் முடியாது, தாவீது தான் அடுத்த ராஜா. ஏன்னா அவர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் தெரியுது. யோனத்தான் சொல்றாரு, என் தகப்பன் கையில இருந்து நான் உன்னை தப்ப வைக்கிறேன், ஆனா நீ ராஜாவா இருப்போ என்னுடைய குடும்பத்துல என் குடும்பத்தை எனக்காக என்னுடைய பேரை கொண்டு நீ அதை நினைத்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி. கடைசியில ஒரு யுத்தத்துல சவுலும் மாண்டு போயிடுவாரு, யோனத்தான் அவங்களுடைய படைகள் எல்லாமே மாண்டு போயிடும். தாவீது ராஜாவானதுக்கு அப்புறம் அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வாழ்ந்து இந்த 3.5 வருஷம் ராஜாவாக தான் இருந்தார். ஆனா அதிகாரப்பூர்வமாய் அவர் வந்து ராஜாவாக உலகம் ஏற்றுக்கொள்ளல. ஆனா இன்னைக்கு அவர் உயிர்த்தெழுந்து அங்க சிங்காசனத்தில் பிதாவின் அண்டையில வீற்றிருக்கிறார். ஒரு நாள் வரப்போறாரு, கண்கள் யாவும் அவரை காணும்னு வாசிக்கிறோம். பிறந்த கிறிஸ்துவாக பெத்லஹேம்ல இருக்காரா, மாட்டு தொழுவத்துல தொழுவத்துல பிறந்தாரா அப்படின்லாம் நம்ம கேட்க போறதல்ல. ஏன்னா அவர் வரப்போறப்ப ராஜாவா வருவார். என்னைக்கு ராஜாவாக வந்து உட்கார்றாரோ அவருடைய கண் முதலாவது நம்மை தான் பார்க்கும். தாவீது ராஜாவாய் ஆகுனதுக்கு அப்புறம் எல்லா யுத்தம் எல்லாம் முடிஞ்சு உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தாவீது கேட்ட மொத கேள்வி, யோனத்தானின் நிமித்தம் நான் சவுலின் குடும்பத்தாருக்கு யாருக்காவது இரக்கம் செய்ய யாராவது இருக்காங்களா, நீங்க போய் விசாரிங்கன்னு. அப்பதான் செய்தி கேள்விப்படுறாங்க, யோனத்தானுக்கு ஒரு மகன் இருக்கான், அவன் பேர் மேவிபோசேத்து, அவன் பிறக்கிறப்பே முடவன் ஆயிட்டான், யுத்தத்துல தாத்தாவும் அப்பாவும் செத்துட்டாங்கன்னு சொல்றப்போ அவருடைய தாதி அந்த பிள்ளை தூக்கிட்டு போறப்போ வழுவி கீழே விழுந்துருவான். இங்க நம்ம வாசிக்கிறோம்ல, உன் தொப்புள் கொடி அறுக்க யாரும் இல்லை, உன்னை துணியில் சுற்ற யாரும் இல்லை, உன்னை ஆற்ற உன்னை தேற்ற யாரும் இல்லை, அப்படியாக விடப்பட்ட ஒரு மனுஷன். ஆனா உலக பிரகாரமா சவுலுடைய பேரன், சவுல் யோனத்தானுடைய மகன் என்ற போதிலும் கூட ஆற்றவோ தேற்றவோ யாரும் இல்லை. அந்த தாதி அவசரமா எடுத்துட்டு போறப்ப கீழே விட்டுருவா பிள்ளைய, அதனால அவன் முடவன் ஆயிடுவான். அவனுடைய நிலைமை ஒரு பரிதபிக்கப்பட்ட நிலைமை. ஆனா தாவீது சொல்வாரு, அவனை அழைத்து கொண்டு வா, நான் யோனத்தானை நிமித்தம். ஏன் யோனத்தானை நிமித்தம்? உடன்படிக்கை நிமித்தம். அந்த உடன்படிக்கை தான் இன்னைக்கு நம்மோடு கூட இருக்கு. கிறிஸ்து நம்மோடு கூட உடன்படிக்கை பண்ணவர். நம்முடைய தேவன் உடன்படிக்கையில உண்மையுள்ள தேவன். நீங்க பழைய ஏற்பாடுல இருந்து இப்போ வர வாசிங்களேன், அவர் செஞ்ச எல்லா உடன்படிக்கையிலையும் கர்த்தர் உண்மையுள்ளவரா இருப்பார். மனுஷனும் சேர்ந்து செஞ்சிருப்பான்ல, அதுல எல்லாத்துலயும் மனுஷன் தோத்துருவான். நோவாவோட தேவன் உடன்படிக்கை பண்ணார். என்ன உடன்படிக்கை பண்ணார்? பூமியை வந்து நான் இனிமேல் ஜலப்பிரளயத்தினால, ஜலத்தினால, தண்ணீர்னால நான் வந்து அழிக்க மாட்டேன். இன்னைக்கு சில பேர் சொல்றாங்க, அழிக்க மாட்டேன்னு சொன்னாரு, சுனாமி வருது, வெள்ளம் வருது, சூறாவளி வருதுன்னு. மொத்த உலகத்தையும் நான் தண்ணீரால் அழிக்க மாட்டேன்னு தேவன் சொன்னாரு. அங்கங்க வருகிற காரியங்கள் நடக்க வேண்டிய நிகழ்வுகளே. அப்போ அந்த உடன்படிக்கை இம்மட்டும் எத்தனை வருஷம், ஒரு 6000 7000 வருஷம் இருக்குமா நம்மளுடைய கணக்கின்படி? அவ்வளோ வருஷங்கள் அந்த உடன்படிக்கையில தேவன் உண்மையுள்ளவரா இருக்கிறார். ஆபிரகாமோட தேவன் உடன்படிக்கை பண்ணார். உன் சந்ததியை நான் வானத்தின் நட்சத்திரங்களை போல, பூமியின் மணலை போல, கடற்கரை மணலை போல பெருக பண்ணுவேன். இம்மட்டும் அதுல உண்மையுள்ளவரா இருக்கார். ஏன்? ஒருவன் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்ட ஞானஸ்தானம் எடுக்கிறவன் எல்லாருமே ஆபிரகாமின் சந்ததியா இருக்கிறான். அந்த 6000 வருஷத்துல எத்தனை ஜனங்கள் ஆபிரகாமின் பிள்ளை என்று அறியப்பட்டிருப்பாங்க. அவர் சொன்ன உடன்படிக்கை அதுல உண்மையுள்ளவரா இருக்கிறார். நம்ம எடுக்கலாம், இன்னும் நிறைய எடுக்கலாம். அதே மாதிரி தாவீது யோனத்தானோட பண்ணின உடன்படிக்கையில உண்மையுள்ளவரா இருப்பதற்காக மேவிபோசேத்தை அழைக்கிறார். அவர் சொல்றான், நான் எம்மாத்திரம். ராஜா சொல்றாரு, நீ நித்தம் என் பந்தியில் அப்பம் புசிப்பாய். அதுதான் அந்த ஒரு இரக்கம் நம்ம சொல்லலாம். நம்ம மேல பரிதபிக்கிற ஒரு பரிதாபம், நம்முடைய பார்வை, அவருடைய பார்வை நம்ம மேல பட்டது, நம்மோடு கூட உடன்படிக்கை பண்ணினார். அப்ப இவ்வளோ பெரிய தேவனுக்கு நம்ம என்ன செய்ய போறோம்? தகுதி இல்லாதவன் சவுல் வந்து தாவீதை எதிர்த்தவன். தாவீது நினைச்சிருந்தா சவுல் குடும்பத்தையே சங்காரம் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனா ஒரே ஒரு உடன்படிக்கை. இன்னைக்கு அதே மாதிரிதான் கிறிஸ்து நினைச்சாரு. ஏன்னா கிறிஸ்து தான் நியாயாதிபதியா வரப்போறாரு, நீதியுள்ள நியாயாதிபதியாய். அவர் நினைச்சா நம்ம எல்லாரையும் சங்காரம் பண்ணலாம். ஆனா அந்த ஒரே ஒரு நடுவுல நடந்த அந்த உடன்படிக்கை நிமித்தம் நம்ம இப்ப காக்கப்பட்டவர்களா இருக்கிறோம், மீட்கப்பட்டவர்களா இருக்கிறோம். மீட்கப்பட்டவர்களா இருந்தா மட்டும் பரவாயில்ல, எப்படி வச்சிருக்கிறாருன்னா, நித்தம் என் பந்தியில் நீ அப்பம் புசிப்பாய், என் பந்தியில நீ உட்கார்ந்து அப்பம் புசிப்ப. மேவிபோசேத் அப்பம் புசித்தான். அப்பம் புசித்தது மட்டும் கிடையாது. நீங்க அந்த அதிகாரம் வாசிச்சு பாத்தீங்க அப்படின்னா மேவிபோசேத்துடைய நிலங்கள் எல்லாம் இருக்கும். யோனத்தானுடைய நிலம், சவுலுடைய நிலம். இவங்க என்ன பண்ணிருவாங்க, சவுலுடைய ஆட்கள் மற்ற ஆட்கள்லாம் வந்துட்டு சவுல் தானே மறிச்சிட்டாரு, யோனத்தான் தானே யுத்தத்துல மறிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நிலங்களையும் வந்து மேவிபோசேத் வந்து அபகரிச்சிருவாங்க. தாவீது ராஜாவாய் வந்து யோனத்தானை நிமித்தம் மேவிபோசேத்துக்கு நன்மை செய்யறப்போ இவரை பந்தியில அமர்ந்து நித்தம் அப்போ புசிக்கவும் செய்வாரு. யார் யாரெல்லாம் அவருடைய நிலத்தையோ அவருடைய காரியத்தை அபகரித்தீங்களோ மறுபடியும் கொடுத்துடணும்னு சொல்லுவாரு. இன்னைக்கு அதே தான் எனக்கு ஆவிக்குரிய சகலவித ஆசீர்வாதத்தினாலும் என்னை ஆசீர்வச்சிருக்கிறார். பூமியிலும் தேவன் என்னை என்ன பண்றாரு, அநேகருக்கு ஆசீர்வாதமாய் வைத்திருக்கிறார். அப்ப எவ்வளவு பெரிய ஒரு நல்ல தேவனை நம்ம ஆராதிக்கிறோம். உண்மையிலே மனிதன் மாறலாம், எல்லாமே மாறலாம், தேவன் மாறாதவர். அவர் உடன்படிக்கையில உண்மையுள்ள தேவனா இருக்கிறார். அப்படி இருந்ததுனால்தான் நம்மேல் பரிதாபம் உள்ளவரா இருந்தார். அவருடைய பார்வை நம்ம மேல பட்டது. இம்மட்டும் அவருடைய பிள்ளைகளாய் உடன்படிக்கை பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம எப்படி இருக்கிறோம், அப்பா பிதாவின் கூப்பிடத்தக்க புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறோம்னு சொல்லி வசனம் சொல்லுது. அப்ப அந்த அளவுக்கு இப்ப தகுதியே இல்லாதவன் ஒரு முடவனா இருக்கிறான். அப்பியரன்ஸ்லயும் ஃபெயிலு, பிசிக்கலாவும் ஃபெயிலு, ஃபினான்ஷியலையும் ஃபெயிலு, ராஜாவுடைய பேரன்னு சொல்றதுக்கு சுத்தமா தகுதி இல்லை. ஆனா அவனை தூக்கி அப்பம் புசிக்க வச்சு அவனுடைய எல்லாவற்றையும் மீட்டு கொடுத்தாரே. இன்னைக்கு அதே தேவன் என்னைக்கும் அப்படிப்பட்ட உடன்படிக்கை பண்ணியிருக்கார். அந்த உடன்படிக்கையில அவர் உண்மையுள்ளவரா இருக்கிறார். அப்ப நாம் ஏமாத்துறோம். இங்க தாவீது இடத்துல சொல்லுவாரு, என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள் அப்படின்னு சொல்லி. தந்தை இப்ப தாவீதை எடுத்துக்கொள்வோமே, தாவீதுடைய வாழ்க்கை இந்த வசனத்தையும் தாவீதுடைய வாழ்க்கையை கொஞ்சம் ஒப்பிட்டு பார்த்தோம்னா, ஈசாய்க்குடைய எல்லா பிள்ளைகளையும் தாவீது வந்து ஈசாயுடைய பிள்ளையாவே மதிக்கல. ஏன் அப்படின்னா அவனுடைய அண்ணன்கள் எல்லாருமே ஆர்மியில இருக்கிறாங்க. ஆர்மினா அந்த காலத்துல அவ்வளோ பெரிய ஒரு பொசிஷன். ஏன் நம்மளுடைய தாத்தா பாட்டி காலத்திலே வந்து அரசு அரைக்காசானாலும் அரசு காசுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப்னா அவ்வளோ பெரிய ஒரு விலை மதிப்பு உள்ளது. அப்போ அவங்களுக்கு முன்னாடி உள்ள நாட்கள்ல அப்ப எவ்வளோ பெரிய அது விஷயமா இருந்திருக்கும். தன்னுடைய அண்ணன் எல்லாருமே எலிப்பாசு எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா யுத்தத்துல இருப்பாங்க, ஆர்மியில இருப்பாங்க. தாவீதோ ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தாங்க. அதனால ஆண்டவர் ஒருத்தர் சொல்லுவாரு, ஆடுகளுக்கு பின்னாடி அலைந்து திரிந்த உன்னை நான் ராஜாவாக மாற்றினேன். சேற்றிலிருந்து தூக்கி கண்மலையின் மேல் நிறுத்துகிற தேவன், தூக்கி விடுகிற தேவன் மட்டும் கிடையாது, உயர்ந்த ஸ்தலங்கள் நம்ம வைக்கிற தேவன், உயர்ந்த அடைக்கலத்தில் நம்ம வைக்கிற தேவன், அப்படிப்பட்ட தேவன். இப்ப தாவீதுடைய வாழ்க்கையில அப்படிதான், தகப்பன் மூலியமா எந்த ஒரு விஷயம் இல்லை. ஆனா தேவனுடைய பார்வை தாவீதின் மேல இருந்துச்சு. அதுதான் ஒரு பெரிய ஒரு விஷயம். நீங்க கூட அந்த வசனத்தை வாசிங்களேன். 1 சாமுவேல் எடுத்துக்கொள்ளுங்க. 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் எடுங்களேன். 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம், அதுல 10வது வசனம் வாசிங்களேன். 10
இப்படி ஈசாய் தன் குமாரரில் 7 பேரை சாமுவேலுக்கு முன்பாகக் கடந்துபோகப் பண்ணினான். பின்பு சாமுவேல் ஈசாயைப் பார்த்து, கர்த்தர் இவர்களில் ஒருவனையும் தெரிந்துகொள்ளவில்லை என்று சொல்லி.
போதும்க்கா. இங்க நமக்கு தெரியும், இப்ப நம்ம இந்த வசனம் வாசிச்சோம்ல, உன் பிறந்த நாள்ல வந்து நீ அருவருக்கப்பட்டாய், உன் தொப்புள் கொடி அறுக்கப்படலை, உனக்கு துணி சுற்றுறதுக்கு ஆளும் இல்லை, உன்னை யாருமே மதிக்கல, உன்னை உலகம் தூக்கி போட்டுருச்சுன்னு. அந்த மாதிரி தான் தாவீதுடைய நிலைமையும் இருந்தது. ஈசாய் நமக்கு தெரியும், சாமுவேல் தீர்க்கதரிசியை வந்து தேவன் வந்து ஈசாயுடைய வீட்டுக்கு அழைத்து போ சொல்றாரு, புறப்பட்டு போ சொல்றாரு. அங்கிருந்து தான் ஒரு பிள்ளையை வந்து நான் வந்து ராஜாவாக தேர்ந்தெடுத்துக் கொள்வேன். தேவன் வந்து தாவீதுன்னு சொல்லல, ஈசாய் வீட்டுக்கு போ, ஈசாயின் புத்திரனா நான் வந்து, ஏன்னா ஈசாயின் வேர்ல இருந்து வரணுன்ற ஒரு விஷயத்துல சொல்றாரு. இவர் போறாரு. இவர் போய் சாமுவேலுடைய பார்வை எப்படி இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் எலியாப் வருவாரு. எலியாப் வந்தோடனே சரி இவன் தான் போலன்னு எந்திரிச்சிடுவாரு அபிஷேகம் பண்றது. கர்த்தர் சொல்வாரு இவன் இல்லை அப்படின்னு. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா அபினதாப் வருவாரு, சம்மா வருவார். இப்படியே பாத்தீங்கன்னா 7 பேர் வருவாங்க. 7 பேர் வந்து ஆண்டவர் இவர் இல்லை, இவன் இல்லை, இவன் இல்லைன்னு சொன்னோன்னே சாமுவேலுக்கே டவுட் வந்துடும். அப்ப ஆண்டவர் வார்த்தை சொல்வாரு, மனுஷன் பார்க்கிற விதமா நான் பார்க்கலப்பா, நீ வந்து வெளித்தோற்றத்தை பாக்குற. ஏன்னா சாமுவேலோட கண்டென்ட் எப்படின்னா, ஓகே அண்ணன்கள் 3 4 5 பேரும் ஆர்மியில இருக்கிறாங்க. ஆர்மியில இருந்தாலும் என்ன, ஏன்னா அவர் முன்னாடி யாரை பார்த்திருக்கிறாரு, சவுலை பார்த்திருக்கிறாரு. சவுல் வந்து இஸ்ரவேல்லே வந்து உயர்ந்த மனிதன். சவுலோட அப்பியரன்ஸே அதுதான், அவனை போல உயரம் உள்ளவன் யாருமே இல்ல, எல்லாருமே அவருக்கு கீழ் உள்ளவர், செம ஹைட், அதாவது சவுல். அப்ப இவர் சவுலை பார்த்தோன்னா ஜைஜாண்டிக்கா இருக்கிறவர் தான் ராஜா போல அப்படின்னு நினைச்சிட்டு அவரையும் தப்பு சொல்ல முடியாதுல்ல, பிராக்டிக்கலா யோசிச்சுட்டாரு, ஸ்பிரிச்சுவலா யோசிக்கல. ஈசாய் வீட்டுக்கு வந்துட்டு ஈசாயோட பிள்ளை எல்லாத்தையும் பாக்குறாரு. இவன் ஹைட்டா இருக்கான், இவன் ஆர்மியில வேற இருக்கிறான், பெனிஃபிட்ல நல்லா சம்பாதிப்பான், ஆர்மியில வேற இருக்கிறான், ஈஸியா இருக்கும் ராஜாவான். ஆண்டவர் எதுவுமே இல்லைன்னாரு. அதான் சொன்னேன், தகுதியே இல்லாத நம்மை. அழகா இருக்கும் 1 கொரிந்தியர்ல, உலகத்தில் உள்ள ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் பைத்தியமான நம்மை தெரிந்து கொண்டார். இன்னைக்கு உலகத்தை ஆன பார்த்தோம்னா நம்மலாம் ஜீரோ. அவன் படிக்கிற படிப்புக்கும், அவன் பார்க்குற வேலைக்கும், அவன் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துக்கும், அவன் வைக்கிற வீடுக்கும், ஏன் நம்மை விட அதிகமாக ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிறவங்க எத்தனையோ பேர் உண்டு. ஆனா அவங்க எல்லாரையும் அவமாக்கி போடும்படி தேவன் என்னை தெரிந்து கொண்டார். எப்படிப்பட்ட என்ன தெரியுமா? பிறந்து கிடக்கிற என் தொப்புள் கொடியை கூட அறுக்கிறதுக்கு ஆள் இல்லை, என்னை துணிகளால் சுற்றுறது கூட ஆள் இல்லை. இன்னும் நீங்க வாசிச்சீங்கன்னா நிர்வாணமா நான் கிடக்கிறேன், என்னை ஆற்றுவார் இல்லை, என்னை தேற்றுவார் இல்லை, ஆனா அவருடைய பார்வை என் மேல பட்டது. இவங்க இப்படிதான். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, புதிய ஏற்பாட்டுல வந்து அந்த ஒரு பாவியான ஸ்திரீ வந்து ஆண்டவருக்கு பாதத்துல எல்லாம் வந்து தைலம் பூசி அழுது கண்ணீர்னால் துடைப்பாங்க. அது ஒரு இன்சிடென்ட். அதே மாதிரி கல்லெறிய வேண்டுவதற்கு ஒருத்தவங்க வருவாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேர்லாம் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா அவங்க பாவின்னு டிக்ளேர் பண்ணுது உலகம். இவங்க கிட்ட பாவம் இருக்கோ இல்லையோ அது வேற விஷயம், அது கர்த்தர் தான் உணர்த்த முடியும், அவர் தான் நீதி உள்ள தேவன், அவர் மட்டுமே அதை உணர்த்தினார். ஆனா இவங்களை டிக்ளேர் பண்ணிட்டாங்க, இவ பாவியான ஸ்திரீ, ஏன் இவரோட பேசுறாரு, இவர் ஏன் பாவிகளோடு வேசிகளோடு இருக்கிறாரு, ஏன் இவ ஆயக்காரரோட பந்தி இருக்கிறாரு, இப்படியே ஓடுனது. ஆனா அப்படிப்பட்டவர்கள் தான் தேவன் தம்முடைய ஊழியத்திற்கென்று தெரிந்து கொண்டார். அப்படிப்பட்டவர்கள் தான் அவரோடு கூட இறுதியிலும் கடைசி வரைக்கும் வந்தார்கள். இன்னைக்கு அந்த நிலைமையில தான் நானும் இருக்கிறேன். ஒண்ணுமே இல்லை, நான் அருவருக்கப்பட்டவள். என் தகப்பன் என்னை பிள்ளைன்னு சொல்றது கூட மறந்துட்டான். இன்ஃபேக்ட் அதான் கண்டென்ட்டா எங்க ஈசாய்கிட்ட சாமுவேல் கேட்கிறாரு, என்னப்பா 7 பசங்க வந்துட்டாங்க. ஏன்னா தீர்க்கதரிசி வீட்டுக்கு வரான்னா அப்பெல்லாம் பெருசு. இப்ப நம்ம எவ்வளவு தூரம் நம்முடைய போதகரையோ நம்ம தேவன் நம்ம கொடுக்கப்பட்ட ஆவிக்குரிய மனுஷனை நம்ம தகப்பனை நம்ம கனம் பண்றோமோ இல்லையோ தெரியல, ஆனா நாட்கள் அப்படி இருந்துச்சு. சூனேமியாளுடைய கதையை போய் வாசிச்சு பாருங்க. ஒரு தேவ மனுஷன் தன்னுடைய வீட்டுக்கு வருவான்னு சொல்லி தேவ மனுஷனுக்கு ஒரு மேல் வீட்டு அறையை உண்டு பண்ணி ஒரு மேஜை நாற்காலி விளக்கு வச்சிருப்பா. அந்த வீட்டுல ஆசீர்வாதம் தங்கும். ஏன்னா கர்த்தருடைய மனுஷனை நம்ம அங்கீகரிக்க அங்கீகரிக்க கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பான்னு பார்க்கிறோம். அதே மாதிரி இங்க சாமுவேல் ஈசாய் வீட்டுக்கு வராரு. சும்மா கிடையாது, கடா மாடு எல்லாம் வெட்டுறாங்க அவங்க. அவ்வளோ பெரிய ஒரு பந்தி. இவர் சொல்லிட்டாரு, நான் கர்த்தர் சொல்ற மனுஷனை அபிஷேகம் பண்ணாம நான் பந்தி புசிப்பது இல்லைன்னு. அங்க பார்த்தா 7 பேரையும் ஆண்டவர் இல்லைன்ட்டாரு. ஈசாயும் 7 மகனை நிறுத்திட்டாரு. வசனம் என்ன தெரியுமா சொல்லுது? 11வது வசனம் வாசிங்களேன். 1 சாமுவேல் 16:11 வாசிங்க.
உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று ஈசாயைக் கேட்டான். அதற்கு அவன், இன்னும் எல்லாருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறான் என்றான். அப்பொழுது சாமுவேல் ஈசாயை நோக்கி, ஆள் அனுப்பி அவனை அழைப்பி, அவன் இங்கே வருமட்டும் நான் பந்தியிருக்க மாட்டேன் என்றான்.
இப்ப எப்படி நிலைமை ஆயிடுச்சுன்னா, அந்த 7 பேர்ல கர்த்தர், ஏன்னா ஈசாய்க்கே என்ன ஆசைனா அந்த 7 பேர்ல யாராவது ஒரு ஆள் ராஜாவாகணும், அவன் பெற்ற மகன் தானே. ஆனா கர்த்தருடைய திட்டம் அது இல்லை. இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம்ல, இவங்கெல்லாம் உண்மையிலே அப்படி வந்துருவாங்க, இவங்கெல்லாம் இப்படி வந்துருவாங்க. பேதமை உள்ளவர்களையும் படிப்பறிவு இல்லாதவர்களையும் தான் கர்த்தர் உயர்த்தினார். அப்போஸ்தலர் வாசிச்சு பாத்தீங்கன்னா ஜனங்கள் வந்து ஆச்சரியப்பட்டு போவாங்க. யோவானும் பேதுரும் பண்ற பிரசங்கத்தை பார்த்து கேட்பாங்க, இவங்க எல்லாம் மீன் பிடிக்கிறவங்க தானே, இவங்களுக்கு எங்க இவ்வளோ ஞானம் வந்துச்சு, இவங்க எங்க இவ்வளோ பேதா, இவங்கெல்லாம் பாவி தானே, ஒரு காலத்துல அப்படி இருந்தானே, ஐயோ சவுலா சபையை துன்பப்படுத்திட்டு இருந்தானே. ஆண்டவர் சொல்றாரு அனனியாட்ட, நான் சொல்றேன் நீ போ, அவன் எனக்காக பாடுபட்டு அநேகரை கிறிஸ்துக்குள்ள கொண்டு வருகிற பாத்திரமா நான் பயன்படுத்துவேன், நீ பழையவைகளை பாக்குற, நான் அவனை எப்படி பயன்படுத்த போறேன் எனக்கு தான் தெரியும், நீ போன்றாரு. அதுக்கப்புறம் தான் அனனியா புறப்பட்டு போறாரு. அதே மாதிரி தான் பேதுரு யோவானை பாக்குறாங்க, இவங்க மீன் பிடிக்கிறவங்களாச்சு, இவங்களுக்கு எப்படி படிப்பு இருக்கும், ஞானம் இருக்கும். படிப்பறிவு இல்லாதவர்களையும் பேதமை உள்ளவர்களையுமே கர்த்தர் பயன்படுத்தினார். கர்த்தருடைய திட்டத்தை, கர்த்தருடைய செயலை நம்மளால புரிந்து கொள்ளவே முடியாது. அவர் எவரையும் எப்படியும் எங்கேயும் உயர்த்த அவர் போதுமானவரா இருக்கிறார். அந்த ஒரு லிஸ்ட்ல தான் நம்ம இருக்கிறோம். அப்ப நம்ம எவ்வளவு தூரம் கர்த்தருக்கு நன்றி உள்ளவர்களா இருக்கிறோம், இருக்கணும். அதான் நம்ம இங்க பார்க்கிறோம். இப்ப ஈசாய்க்கே ஆசை 7 பேர்ல யாராவது ஒரு ஆள் இருக்கணும்னு. சாமுவேல் ரொம்ப விடாய்த்து போய், எப்பா உன் பிள்ளையே இவ்வளவுதானா அப்படின்னு கேட்கிறோம்னா, அதுக்கப்புறம் சொல்றாரு, ஆமா இன்னும் ஒரு பையன் இருக்கிறான், அவன் எல்லாருக்கும் இளையவன், அவன் வந்து ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறான் அப்படின்னு. இங்க சாமுவேல் சொல்றாரு, அவன் வராம நான் வந்து பந்தி புசிக்க மாட்டேன், நீ போய் அவளை அழைத்து அனுப்பு அப்படின்னு. வசனம் சொல்லுது, வாசிங்க. 12வது வசனம், 12 13 வாசிங்களேன்.
ஆள் அனுப்பி அவனை அழைப்பித்தான். அவன் சிவந்த மேனியும் அழகிய கண்களும் நல்ல ரூபமுள்ளவனுமாயிருந்தான். அப்பொழுது கர்த்தர், இவன்தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு என்றார். அப்பொழுது சாமுவேல் தைலக் கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான். அந்நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின்மேல் வந்து இறங்கியிருந்தார். சாமுவேல் எழுந்து ராமாவுக்குப் போய்விட்டான்.
ஆமென். இவர் சொல்லிட்டாரு, நீ போய் அவனை அழைப்பிப்பா, நீங்க வேணா அருவருக்கிற மகனா இருக்கலாம், உங்களுக்கு வேணா ஆடு மேய்க்கிறவனா இருக்கலாம், தொப்புள் கொடி அறுக்கப்படாம இருக்கலாம், துணிகள் சுற்றப்படாம இருக்கலாம், ஆனா நான் அவனுக்காக பரிதபிக்கிறேன், நான் அவனை பார்த்துட்டேன், நான் அவன் என் பிள்ளையா வச்சிருப்பேன், அவனுடைய சந்ததியில தான் நான் வர வேணும்ன்றது கர்த்தருடைய திட்டம். இதுதான் கர்த்தருடைய உடன்படிக்கை. இப்ப வந்து வராரு யாரு? தாவீது. எப்படி வந்திருப்பாரு? ஆப்வியஸா நிச்சயமாக ஆடு மேய்ச்சிட்டு வந்திருக்கிறாரு. மேய்ச்சலின் நாற்றம், ஆடு மேய்த்தவன். ஒரு மேய்ப்பன் எப்படி இருப்பார்? நல்ல கோட் சூட்லாம் போட்டு அப்படியே பெர்ஃப்யூம்லாம் அடிச்சுட்டு அப்படியே ரொம்ப ஜைஜான்டிக்கா ரொம்ப நீட்டாவா இருப்பாரு? இல்லவே இல்லை. வெளி தோற்றமும் நாற்றம் உள்ளதா தான் இருக்குது. ஈசாய்க்கு இவரை பிடிக்கல, யாருக்குமே அங்க பிடிக்கல. சகோதரர்கள் யோசிச்சு பாருங்க, நீங்க நல்லா படிச்சு நல்லா ஆர்மியில நல்லா ட்ரெயின் எடுத்து நல்லா ஜைஜான்டிக்கா வளர்ந்து ஹால் ஹைட் அண்ட் வெயிட்டா இருந்து ஒண்ணுக்குமே உதவல. இதுதான் கர்த்தருடைய திட்டம். இன்னைக்கு என்னுடைய படிப்போ என்னுடைய வேலையோ என்னுடைய சம்பாத்தியமோ என்னுடைய அழகோ எதுவும் ஒண்ணுக்கு உதவாது. ஒன்னே ஒண்ணுதான் உதவும், கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினால் நான் எல்லாரையும் விட உயர்ந்தவளா இருப்பேன். எவ்வளவு பெரிய ஒரு வசனம் தெரியுமா அது? அவர் வராருல, வந்ததுக்கு அப்புறம் கர்த்தர் சொல்றாரு, அப்பொழுது கர்த்தர், இவன் தான், நீ இவனை அபிஷேகம் பண்ணுன்னு சொல்லல, இவன் தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு. சாமுவேல் லேசான ஆள் இல்ல. சாமுவேல் எப்படிப்பட்டவர் தெரியுமா? வாசிங்க, 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் அதுல 20வது வசனம் வாசிங்களேன். 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் அதில் 20வது வசனம்.
சாமுவேல் கர்த்தருடைய தீர்க்கதரிசிதான் என்று தாண் முதல் பெயெர்செபா மட்டுமுள்ள சகல இஸ்ரவேலருக்கும் விளங்கினது.
The first prophet அப்படின்னு சொல்லலாம். முதல் முதல் வந்த ஒரு தீர்க்கதரிசி யாரு? சாமுவேல். ஒரே ஒரு நிமிஷம். முதல் முதல் வந்த தீர்க்கதரிசி, தான் முதல் பெயர் சபா மட்டும்.
மேம், நீங்க பேசுறது கேக்கல.
ஒரே ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம். ஓகே, இப்ப கேக்குதா?
கேக்குது மேம்.
ஆம். தான் முதல் பெயர் சபா மட்டும் உள்ள பெயர் பெற்ற தீர்க்கதரிசி, முதல் முதல் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட தீர்க்கதரிசி. நியாயாதிபதிகளுக்கு அப்புறம் ஆசாரியன் எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட் தீர்க்கதரிசி சாமுவேல். எப்படி வசனம் சொல்லுது? பெயர் சபா மட்டும் உள்ள சகல இஸ்ரவேலருக்கும் விளங்கினது. இஸ்ரவேலர்களே சாமுவேலை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு தீர்க்கதரிசி. இஸ்ரவேலர்களே நடுநடுங்கினாலும் பரவாயில்ல, கர்த்தர் சொல்றாரு, இவன் தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணி. ஏன்னா நான் அவனோடு கூட பண்ணிருக்கிற உடன்படிக்கை தீர்க்க தரிசனத்திலும் பெரிய ஒரு விஷயம். அவ்வளோ வயசுலயும் அவர் பெருசு சாமுவேலு, எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்துலயுமே கர்த்தருடைய மனுஷன் சாமுவேலு. அப்படி இருக்கிற அந்த ஒரு மனுஷனை பார்த்து நீ எழுந்து அபிஷேகம் பண்ணுன்னு சொல்றாரு. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது என்னன்னா 13வது வசனம், அப்பொழுது சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணான். அந்த நடுவிலே இல்ல, அதுதான் முக்கியம். இன்னைக்கு உலகத்தின் மத்தியில, என்னுடைய குடும்பத்தின் மத்தியில, என்னுடைய சுற்று நான் வேலை பார்க்கிற ஸ்தலத்தின் மத்தியில, எத்தனையோ ஜனங்களின் மத்தியில இன்னைக்கு நான் அபிஷேகம் பண்ணப்பட்டவளா இருக்கிறேன்னா அவர் எனக்காக பரிதபித்தார். அவருடைய பார்வை என் மேல பட்டது, என்னை அவருடைய பிள்ளையாய் உடன்படிக்கையின் மூலமா ஏற்றுக்கொண்டார். இந்த 3 விஷயம் இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு உலகத்தின் நடுவிலும், குடும்பத்தின் நடுவிலும், வேலை ஸ்தலத்தின் நடுவிலும், ஊழியத்தின் நடுவிலும் கர்த்தர் அவரை என்னை தம்முடைய பிள்ளையாக அவர் வந்து காண்பிக்கிறார். எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். அதான் சொன்னேன்ல, அவங்க எல்லாருமே வந்து ரொம்ப வெல் ட்ரைன்டு, வெல் எஜுகேட்டட்னு சொல்லலாம். அவ்வளோ ஒர்க் பண்றாங்க, கவர்மெண்ட் சம்பாத்தியம், அவ்வளோ பெரிய உத்தியோகம், எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டாரு. ஆடு மேய்த்து கொண்டிருந்தவனை, நாற்றம் எடுத்தவனை, ஈசாய் தன்னுடைய மகனே அங்கீகரிக்கப்படாதவனை. ஏன்னா கர்த்தருக்கு நம்ம எவ்வளோ தூரம் உண்மையா இருக்கிறோமோ அது கர்த்தருக்கு தெரியும். சிறு சிறு வயது முதல் தாவீதுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம், தாவீதுடைய விஷயத்துல நீங்க ஒண்ணே ஒண்ணு பாத்தீங்கன்னா, உண்மையில மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான்றதுக்கு தாவீது எக்ஸாக்ட் ஒரு ரீசனா இருப்பாரு. யோசேப்பும் கூட அவ்வளோ ஒரு விஷயத்துலயும் அவர் சொல்றாரு, ஒரு விசை சிங்கம் வந்தது, ஒரு விசை கரடி வந்தது, காண்டாமிருகத்தின் கொம்புகள் மத்தியில் இருக்கிறப்ப தேவரீர் நீரே என்னை காப்பாற்றினீர். அப்ப இன்னைக்கு என்னை ஆடு மேய்க்க தேவன் வச்சாலும் நான் எவ்வளவு தூரம் உண்மையா இருக்கேன் அதான் முக்கியம். அந்த ஆடு அவர் நினைச்சிருக்கலாம்ல, என்ன அண்ணனெல்லாம் ஆர்மியில படிக்க வச்சாரு, எங்க அம்மா மூத்த மகளுக்கு செஞ்சாங்க எனக்கு ஒண்ணுமே செய்யல, அப்பாவுக்கு செஞ்சாங்க எனக்கு ஒண்ணுமே செய்யல, உலகம் எனக்கு செய்யுதோ இல்லையோ, உலகம் செஞ்சா நிக்கதான் வேண்டும். 7 பிள்ளைங்களுக்கு அவர் செஞ்சிருப்பார்ல, ஈசாயி ஆர்மியில அனுப்பிச்சிருப்பாரு, எல்லாம் பண்ணிருப்பாரு, செலவழிச்சு எல்லாம் பண்ணிருப்பாரு. கடைசியில சும்மா நின்னு பார்த்துட்டு தான் இருந்தாங்க. உலகம் செய்யாத ஒருத்தவனை, உலகம் கண்டுக்காத ஒருத்தவனை, புறக்கணித்த ஒருத்தவனை, ஆடு மேய்க்க விட்டு ஒருத்தவனை, நாற்றம் எடுக்கிற ஒருத்தவனை சகோதரன் மத்தியில நடுவுல தேவன் அபிஷேகம் பண்றாரு தெரியுமா? அந்த ஒரு கிருபை தான் இன்னைக்கு நமக்கு கிடைத்திருக்கு. உலகத்தின் மத்தியில, ஏன் இஸ்ரவேலர்கள் மத்தியில, யூதர்கள் அவருடைய சொந்த ஜனம், ஆக்சுவலா அவங்க தான் வெல் ட்ரெயின்டு. நியாயப்பிரமாணத்தை நம்மளால கை கொள்ள முடியுமா? நம்ம இன்னைக்கு சும்மா பேசுறோம் யூதர்கள் அப்படி இப்படின்னு, நியாயப்பிரமாணத்தை மனப்பாடம் கூட நம்மளால பண்ண முடியாது, அவ்வளோ கட்டளைகள். அட்லீஸ்ட் அவங்க ட்ரை பண்ணாங்க, நியாயப்பிரமாணத்துக்கே நியாயப்பிரமாணியா இருந்தாங்க. பரிசேயனுக்கு நான் பரிசேயன்றாரு பவுலு, இதுபடி நான் வந்து அப்படி இருக்கிறேன்றாரு, நியாயப்பிரமாணத்தின்படி நான் குற்றம் சாட்டப்படாதவன்றாரு. அப்படி இருந்தும் கூட அவர்கள் மத்தியில தேவன் நடுவில் என்ன அபிஷேகம் பண்றாருன்னா அவருடைய பார்வை என் மேல பட்டதுனால். இவ்வளோ பெரிய ஒரு தேவனை நம்ம ஆராதிக்கிறோம். இதை விட என்ன பெரிய நமக்கு ஸ்லாக்கியம் வேணும்? இன்னைக்கு என்னுடைய தகப்பன் வேணுமா, இல்லை என் தகப்பன் கையில இருக்கிற ஒரு ஆசீர்வாதம் எனக்கு வேணுமா? அவன் எப்படி வச்சிருக்கிறாரு, என்ன பண்றாரு? இறுதியில என் தகப்பன் மட்டும் தான் இருக்க போறாரு. கடைசி வரைக்கும் என் தகப்பன் மட்டும் தான் என் கூட இருக்க போறாரு. என்னுடைய மணவாளன் மட்டும் தான் என் கூட இருக்க போறாரு. நான் மணவாளன் சரி எப்படி இது எப்படி ஆயிரும்னா, ராகேல மாதிரி ஆயிரும். லேயாளும் ராகேலும் சொன்னாங்க யாக்கோபு புறப்படுறப்போ, இனிமே எங்க தகப்பன் வீட்டுல எங்களுக்கு என்ன பங்கு இருக்கு, பங்கும் இல்லை பாகமும் இல்லை, வாங்க நம்ம கிளம்பலான்ட்டு. கிளம்பலான்னு சொன்னது முக்கியம் கிடையாது. லேயாள் எதையுமே எடுத்துட்டு வராம வந்தா. ராகேலோ தன் தகப்பனுடைய சுரூபங்களை திருடி கொண்டு வந்தால் வசனம் சொல்லுது. இன்னைக்கு எனக்கு மணவாளனும் வேணும், அதாவது யாக்கோபும் வேணும், எனக்கு வந்து லாபானுடைய சுரூபமும் வேணும்னா நம்மளால கானானுக்குள் பிரவேசிக்கவே முடியாது. ராகேல் கானான்ல மறிக்கல, ராகேல் வந்து கானானுக்கு வெளியே தான் மறிச்சாங்க. மத்தபடி ஆபிரகாம் சாராள், ஈசாக்கு ரெபேக்காள், யாக்கோபு லேயாள், இவங்க எல்லாருமே ஆர்டரா கானானுக்குள்ள மறித்திருப்பாங்க. இன்னைக்கு நான் கானானுக்குள்ள பிரவேசிக்க தான் தேவன் என்னை அழைத்திருக்கிறார். அப்ப நான் எனக்கு மணவாளனும் வேணும், உலகமும் வேணும் என்னால் இருந்தால், என்னால சகோதரியின் மத்தியில நடுவுல அபிஷேகம் பண்ணப்பட்டாலும் என்னால் நிலைத்திருக்க முடியாது. அப்ப அவருடைய சுத்த கிருபை, அவருடைய அனாதி திட்டம், அவருடைய மிகுந்த இரக்கம், அவருடைய பரிதாபம் என் மேல இருந்ததுனாலதான் இம்மட்டும் தேவன் என்னை அழைத்திருக்கு. தாவீது கிடைத்த அதே கிருபை இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. நம்ம எவ்வளவு தூரம் உண்மையில வரல. எனக்கு ஆண்டவர்ட்ட ஒப்புக்கொள்ளுங்க, ஆண்டவரே பிறந்த நாள்ல தொப்புள் கொடி அறுக்க முடியாத ஒரு நிலைமையில இருக்கேன். எவ்வளவு யோசிச்சு பார்க்க முடியுதா? நீங்க அப்படியே லிட்டரலா யோசிச்சு பாருங்களேன். அப்பதான் ஒரு பிள்ளை பிறந்திருக்கு, தொப்புள் கொடி அறுக்காம ஒரு பிள்ளை தூக்கி போடுவாங்களா? அந்த அளவுக்கு உலகம் என்னை வெறுத்தது, உலகம் என்னை தூக்கி போட்டது. சேற்றிலும் குப்பையிலும் நாத்தத்திலையும் நான் இருந்தேன். தூக்கி எடுத்து என்னை கண்மலையின் மேல் உயர்த்தி வைத்திருக்கிறீரே, இந்த தேவனை நான் என்றென்றைக்கு, ஏன்னா நான் நன்றி அறிய உள்ளவர்களா நம்ம இருக்க வேணும். நன்றி உணர்வு நமக்கு என்னைக்குமே இருக்கணும். அவ்வளோ அழகா என்னை வந்து தேவன் அழைத்திருக்கிறார். சகோதரனின் மத்தியில, குடும்பத்தின் மத்தியில, பொருளாதாரத்துல, எல்லாத்துலயுமே என்னை ஒரு இடத்துல கூட தேவன் என்னை தலை குனிய விடல. கர்த்தருடைய கண் என் மேல பட்டுச்சு. அந்த தேவனுக்கு நான் என்ன செய்ய போறேன்? இறுதி வரை ராஜாக்களாகவும் ஆசாரியராகவும் நம்ம அழைத்திருக்கிற அந்த தேவனுக்கு நம்ம அவர் சொல்லுகிற காரியத்தின்படி பரலோகம் என்னை அழைத்திருக்கு. ஒரு கம்பெனில என்னை அழைக்கிறாங்க, வேலை பார்க்கணும்னாலே பாண்ட் அது இது நம்ம எல்லாத்துக்கும் சைன் பண்ணி அக்ரிமெண்ட் கொடுக்குறோம்ல, அக்ரின்னு. அப்ப பரலோகம் அவ்வளோ பெரிய திட்டத்துக்கு என்னை தெரிந்தெடுத்திருக்கிறான், நான் எவ்வளோ விலையேற பெற்றவள். எனவே பரலோகம் எதிர்பார்க்கிற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து பரிதபிச்ச தேவன், என்னை பார்த்த தேவன், என்னை பிள்ளையாய் மாற்றின தேவனுக்கு என் முழுவதுமா என் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லி இறுதி வரை அவருக்காக ஒரு வாழ்கிற வாழ்க்கையை வாழணும். நான் என்ன நிலைமையில இருந்தேன், நான் எப்படி இருக்கிறேன், என்னை எப்படி இருந்து தூக்கி எடுத்திருக்கேன், நம்ம என்னைக்குமே பழச மறக்கக்கூடாது. எவ்வளவு தூரம் தேவன் நம்ம உயர்த்தட்டுமே, பொருளாதாரத்துல உயர்த்தட்டும், குடும்பத்துல உயர்த்தட்டும், குடும்ப ஆசீர்வாதத்துல உயர்த்தட்டும், ஊழியத்துல உயர்த்தட்டும், ஆவிக்குரிய விஷயத்துல உயர்த்தட்டும், எதுவா இருக்கட்டுமே, பழசை என்னைக்குமே நம்ம மறக்கக்கூடாது. நம்ம எப்படி வந்தோம், எப்படி இருந்தோம், என்ன வளர்ந்தோம், என்ன செஞ்சுட்டு இருந்தோம், இன்னைக்கு என்னை எப்படி வைத்திருக்கிறான்ற ஒரு உண்மை, ஒரு நன்றி அறிதுள்ள நம்முடைய இருதயம் இருந்துச்சுன்னா நிச்சயமா நம்ம கர்த்தருக்கு துரோகம் செய்ய மாட்டோம். அவரை இறுதி வரை பற்றி கொள்வோம். அப்படிப்பட்ட ஒரு பற்றி கொள்கிற வாழ்க்கைக்காக நம்ம முழுவதுமாய் தாழ்த்தி ஒப்புக் கொடுப்போம். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென், ஆமென்.